ஒவ்வொரு சத்து குறைவும் உடலில் முதலில் காட்டும் அறிகுறி என்ன தெரியுமா? பலரும் நினைப்பதே தவறு. நம் உடல் ஒவ்வொரு முறை சத்துக்களை இழக்கும் பொழுது நமக்கு அறிகுறி காட்டத்தான் செய்யும். அதை நாம் சரியாக புரிந்து கொள்வதில்லை. சில விஷயங்களிலேயே தெரிந்துவிடும். உடலில் சத்துக்கள் குறைவதாலேயே பல முக்கியமான நோய்கள் உருவாகின்றன என்றாலும் அதற்கான ஆரம்ப எச்சரிக்கைகள் வருவதில் பொதுமக்கள் பெரும்பாலும் கவனம் செலுத்துவதில்லை. நாம் பெரும்பாலும் சத்து குறைபாட்டை இரத்த சோகை, எலும்பு வலி, தசை இழப்பு போன்ற வெளிப்படையான மாற்றங்களால் மட்டுமே உணர்ந்து கொள்வோம். ஆனால் மருத்துவ மற்றும் போஷண ஆராய்ச்சிகளின்படி உடலில் முதலில் தரும் சிக்னல்கள் சின்ன சின்ன மாற்றங்களாக இருக்கும். தினசரி வாழ்க்கையில் நாம் கண்காணிக்காமல் விடும் இந்த அறிகுறிகளே உண்மையில் பெரிய நோய்களின் முன்னோடி என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டால் உடனே இரத்த சோகை தெரிய வராது. அதற்கு முன்பாக காலை எழுந்ததும் உடல் முழுவதும் சோர்வு, தினசரி செயல்பாடுகளில் முனைப்பின்மை போன்றவை முதற்கட்ட எச்சரிக்கைகளாக இருக்கும். அதேபோல் விட்டமின் டி குறைபாடு எலும்பு பலவீனத்தை ஏற்படுத்துவதற்கு முன் காரணமில்லாத மனக்கவலை, உடல் மொழிதல், தன்னம்பிக்கை குறைவு போன்ற மனநிலை முதலில் பாதிக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. விட்டமின் பி டுவெல் குறைபாட்டால் நரம்புகள் பாதிக்கப்படுவது தாமதமாகும். ஆனால் அதற்கு முன்பே கை கால் உணர்வு, நுண் உணர்வுகள் குறைதல் போன்ற மாற்றங்கள் தெளிவாக காணப்படும். மேலும் உடலுக்கு தேவையான மெக்னீசியம் குறைந்தால் தசைகள் பிடிப்பு ஏற்படுவதற்கு முன்பே கண் துடிதுடித்தல் போன்ற எச்சரிக்கைகள் தோன்றும். உடலில் போதிய புரதம் இல்லாத பொழுது தசை இழப்பு வருவதற்கு முன் சாப்பிட்ட உடனே மீண்டும் பசி எடுத்தல், விரைவில் உடல் சக்தி இழத்தல் போன்றவை முதற்கட்ட சிக்னல்களாக இருக்கும். நீர் மற்றும் எலக்ட்ரோலைட் குறைபாட்டால் வாய் உலர்வதை விட தலைவலி, கவனம் சிதறல், மூளை மங்குதல் போன்றவை முதலிலேயே வெளிப்படும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த மாற்றங்களின் பின்னணிக்கு உடல் முழுவதும் சொல்ல வருவது ஒரே ஒரு விஷயம்: எனக்கு சரியான சத்துக்கள் வேண்டும். இந்த அறிவிப்பை நாமே புறக்கணித்தால் சத்து குறைபாடுகள் தீவிர நோய்களாக மாற வாய்ப்பு அதிகம் என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். வலி வந்தால் மருந்து எடுத்துக்கொள்வது பழக்கமாகிவிட்டாலும் உடல் ஏன் அந்த வலியை உருவாக்குகிறது என்பதே முதன்மை கவனமாக இருக்க வேண்டும். உணவை சீர்படுத்துவது, சூரிய ஒளி, தூக்கம், போதிய நீர் மற்றும் தேவையான அளவு உடற்பயிற்சி போன்றவற்றை வாழ்க்கை முறையில் கடைபிடிப்பதே உடல் மொழியை புரிந்து கொள்வதற்கான அடிப்படை பாதை எனவும் நிபுணர்கள் விளக்குகின்றனர். உடல் பேசிக் கொண்டுதான் இருக்கிறது, ஆனால் நாம் அக்குரலை புறக்கணிக்கிறோம். சிறிய எச்சரிக்கைகளுக்கு நேரத்தில் கவனம் செலுத்தினால் பெரிய நோய்களை தொடக்கத்திலேயே தடுக்க முடியும் என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். உடலை நேசிப்பது என்பது அதை கேட்பதில் தொடங்குகிறது என்ற உண்மையை மறக்காமல் உடல் தரும் சன்னமான சிக்னல்களையும் பொதுமக்கள் இனி புறக்கணிக்க கூடாது என்றும் அவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.